வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/12/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு karunya plus, சரிங்களா? karunya plus ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதி தான் karunya plus. But இருந்தாலும் அந்த karunya plus அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்ஷன், அதனால் நமக்கு அது வந்து 12ஆம் தேதிக்கு தான் நமக்கு மாறுது. அதனால் நமக்கு இதில் நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம இந்த karunya ப்ளஸில் வந்து நமக்கு 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 75% ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கண்டிப்பாக 2 நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும், சரியா? 2 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நீங்கள் இதில் 2 நம்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அடுத்த ட்ரா வந்து நமக்கு சொர்ண கேரளா, அது 12ஆம் தேதி எஸ்கேவோட குழுக்கள் இருக்குது, சொர்ண கேரளாவோட குழுக்கள், சரியா? அப்போ அந்த எஸ்கேவோட ட்ராவலையும் நீங்கள் வந்து ஒரு 2 நம்பர் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுக்குங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு 11ஆம் தேதியோட ரிசல்ட்டும் நமக்கு வெள்ளிக்கிழமைக்கு வரும், அடுத்து 12ஆம் தேதியோட ரிசல்ட்டு வெள்ளிக்கிழமைக்கு வரும். அப்போ ரெண்டுமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம், சரியா? பட் நம்ம உங்கள் கணக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி நமக்கு ட்ரா கிடையாது, 12ஆம் தேதி தான் ட்ரா, சரிங்களா? அப்போ நம்ம 11ஆம் தேதிக்கான வீடியோவும் போடுறோம், 12ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம போடுறோம். ஏன்னா 11ஆம் தேதி வந்து இந்த இன்றைக்கி வந்த கணக்கு, அதாவது நமக்கு இந்த 372 கணக்கு வச்சு எடுத்துடலாம், சரியா? அதே வந்து 12ஆம் தேதி வந்து நமக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் என்ன இருந்துச்சு போன வாரத்தில்? நமக்கு சொர்ண கேரளா வந்து 537ன்னு வந்துச்சு 5ஆம் தேதி இல்லையா? அந்த 537 கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். 537 நமக்கு சொர்ண கேரளா அடித்தாங்க போன வாரம் 5ஆம் தேதி. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், 12ஆம் தேதிக்கும் நம்ம அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அப்போ 7 நாள் கழிச்சு கரெக்டாக வருது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நமக்கு இன்னும் கூட சூப்பராக மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்கும், சரி? அப்போ நமக்கு இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வாரம் ஆச்சு பெண்டிங் நம்பர் பார்க்கலாம் இல்லையா? அப்புறம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் ஆச்சு பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் வைஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 716, 327, 601, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 929. இது ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர். ரெண்டாவது வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இது வந்து நமக்கு ட்ரா நம்பர். இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? அப்போ நமக்கு இதெல்லாம் ஓவராலாக மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து நமக்கு கன்ஃபார்மாக 3 நம்பருமே கன்ஃபார்மாக வருது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? எனக்கு இது கன்ஃபார்மாக தெரியுது, பட் உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். ஏன்னா நான் அப்படி எப்பயுமே கொடுத்தோன்னா மேக்ஸிமம் நம்ம ஒரு 4 நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தோன்னா அதில் 2 நம்பர் கண்டிப்பாக வரும், மிஸ் ஆகாது. அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது, சரியா? இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இது வரைக்கும் நமக்கு அன்றைக்கி வந்ததோட 8ஆம் தேதி வந்ததோட சரி. அதுக்கப்புறம் நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆச்சு, ஏ போர்டில் 10 நாள் பெண்டிங். அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எத்தனை நாள் ஆச்சு? 2. அப்போ 5 நாளாக பெண்டிங். 5 நாளாக வந்து 1ஆம் நம்பர் இல்லை. அதே மாதிரி இப்போ வந்து 4ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் நம்பர் அப்படி தான். நமக்கு ஒரு 2 நாள் கணக்கு வச்சுங்களேன். ஏற்கனவே வந்து 46 இருந்துச்சு. அப்போ 46 2 48 நாள் ஆச்சு. அப்போ வந்து நமக்கு 48 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. நான் இதை சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க, நம்ம கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதில் ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதை நான் என்னன்றது சொல்லிடுறேன். அடுத்து நமக்கு 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங். சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு இன்றைக்கி வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் 18 நாள் ஆச்சு, இன்றைக்கி வந்துருச்சு 0. அடுத்து பி போர்டில் பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக பெண்டிங். 3ஆம் நம்பருக்கு உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் நிற்கிது. சரியா? 12 நாளாக பெண்டிங் நிற்கிது. அடுத்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 19 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்காக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 12 நாள். இவ்வளோதான் பெண்டிங். இதில் ஆக்சுவலாக 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது, 4 போர்டுமே பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பாப்பா நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படின்னு தெரியல. சரி, அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரி 5ஆம் நம்பர் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு, மாற்றி சொல்கிறேன். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாளாக பெண்டிங். சரியா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 நாளாக பெண்டிங், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அதில் வந்து நமக்கு ஒரு 8, பி போர்டில் வந்து ஒரு 5, அவ்வளோதான் பெண்டிங். 5ஆம் நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை, ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. அடுத்து 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் வந்து ஒரு 4, சி போர்டில் வந்து ஒரு 17, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 34, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? ஏன்னா இதில் 2 போர்டுமே பெண்டிங் இருக்குது 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் அப்படி தான். 8ஆம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி 8ஆம் தேதி வந்துச்சு, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 2 வந்துருச்சு. சரிங்களா? இவ சி போர்டில் மட்டும் ஒரு 13 நாளாக பெண்டிங். சரிங்களா? 13 நாளாக பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம். அப்போ இது மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங் 8ஆம் நம்பர். சரி, அடுத்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 4. சரிங்களா? இது ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து நமக்கு 20, 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. நமக்கு இப்போ 0 வந்து ரீசெண்டாக இப்போ வந்துச்சு. இப்போ வந்து நமக்கு இந்த ட்ராவ்லேயே நமக்கு வந்துருந்துச்சு 0. அப்போ 1 அவ்வளோதான் 0. அதுக்கப்புறம் வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, அவ்வளோதான் பெண்டிங்கு. அது நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு ஒரு 2 நம்பர் 3 நம்பர் கன்ஃபார்மாக வருது. அது என்னன்றது 10 ரூபா. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் தான் எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 5 2ங்கிறத ஏ போர்டில் எதிர்பார்க்கலாம். நாளைக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 3 2 7 327. அப்போ 3க்கு 5 3க்கு 2 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான அதிகபட்சமான சாய்ஸ் கிடைக்கலாங்கிற கணக்கு கொண்டு வரோம். யாருக்காச்சும் 9 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸாக தான் கிடைக்கிது. சரியா? எனக்கு எப்படி பார்த்தாலும் 9 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். சரி, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே மேட்ச் ஆகலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்துலேயே வந்து நமக்கு இங்கே 9 நம்பரே கணக்கு வச்சுக்கோங்க. 9 நம்பர் ஏ போர்டு போன வாரத்தில் வந்து 929 ஆடுனாங்க இல்லையா? அதே மாதிரி 601 ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி 716 இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. அது போக கிட்டத்தட்ட 48 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது, 48 நாள். அதே மாதிரி 7க்கு 1ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடக்கூடிய நம்பர். எப்போயுமே 7 நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடினா கூட நமக்கு அழகாக மேட்ச் ஆயிரும். நாளைக்கு யாருக்காச்சும் சி போர்டில் 1ஆம் நம்பர் இருக்குது அப்படின்னு எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நம்பி எடுக்கலாம். 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய கணக்கை வச்சு பார்க்கும்போது 1ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான சான்ஸ் தான் கிடைக்கணும் அப்படிங்கிற கணக்கில் 7க்கு 1ங்கிறது சர்வசாதாரணம் ஆடிடுவாங்க. அப்படி 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஆடினா கூட ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். பட் உங்கள் கணக்கில் எது வருதான்னு பார்த்தீங்கன்னா 7க்கு 1ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. சரியா? யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டு வந்து 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா. அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர், 4 நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் இருக்குது. சரியா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே தான் வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து karunya ப்ளஸ் கொடுத்துருக்கோமா, நாளைக்கு வந்து சொர்ண கேரளாவுடைய நம்பர் கொண்டு வர ஏதாவது 2 நம்பர் அழகாக மேட்ச் பண்ணுற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதை வச்சு 2 ட்ரா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு ஒரே நாளில் 2 ட்ரா வர்றதுனால நமக்கு அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி சூப்பராகவே மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ட்ராவுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இப்போ நாளைக்கு வந்தால் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் ஆட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி நம்பர்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஃபேவராக கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் சி போர்டில் கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். ஏன் சி போர்டு 1ஆம் நம்பர்னால் நமக்கு தெரியுது, ஒரு குறிப்பிட்ட நம்பர் எடுக்கிறோம், அந்த நம்பருக்குள்ள மேட்ச் ஆகுதுன்னு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு சி போர்டில் அதிக லெவலாக கிடைக்கிறதுனால கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சுக்காங்க, 327 அடிச்சுக்காங்களா, 327 தான் அடிச்சாங்க. அந்த 327க்கு பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர் ஃபஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? அடுத்து 5ஆம் நம்பர் இருக்குது. ஏன்னா அதுதான் ஆடணும் மெயினாக. இதுக்கு நேராக ஆல்டர்னேட் நம்பர் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த நம்பருக்குள்ளே தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால் நீங்கள் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்த்துங்க. சரியா? அது மாதிரி தான் வருது. ப்ளஸ் அது போக 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. 9ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இதுக்குள்ளே நாளைக்கு வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மிஸ் பண்ணிடாதீங்க.